عن أبي موسى الأشعري رضي الله تعالى عنه أنه قال: بلغنا مخرج رسول الله صلى الله عليه وسلم ونحن باليمن، فخرجنا مهاجرين إليه أنا وأخواني لي وأنا أصغرهما، أحدهما أبو بردة والآخر أبو رحم، إما قال بضع وإما قال 53 أو 52 رجلا من قومي. الحديث. அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு நானும் என்னுடைய சிறிய தந்தையும் மற்றும் என்னுடன் 52 பேர் அல்லது 53 பேர் யமனிலிருந்து கிளம்பி மதீனாவை நோக்கி நாங்கள் வந்தோம். அவ்வாறு வரும் பொழுது வழி தவறி அபிசீனியா என்ற அந்த பகுதிக்கு அந்த கப்பல் சென்று விட்டது. அப்பொழுது அங்கே ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களும் அவருடன் இருந்த சஹாக்களும் தோழர்களும் அங்கே இருந்தார்கள். அவருடன் நாங்கள் கலந்து அங்கேயே தங்கிவிட்டோம். அவ்வாறு தங்கியதற்கு பின்பு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து செய்து விட்டார்கள் என்ற செய்தியை அந்த நஜாஷ் பகுதியில் இருந்த ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களுக்கும் அவருடைய தோழருக்கும் இந்த செய்தி கிடைத்தவுடனேயே அனைவர்களுமாக சேர்ந்து மதீனாவை நோக்கி இன்னொரு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த செய்திகளை நாம் இதற்கு முன்பே பார்த்தோம். இது முஸ்லீம்ல 4915வது செய்தியாக ஒரு நீண்ட செய்தி ஹதீஸாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு மதீனாவை நோக்கி நாங்கள் ஹிஜ்ரத் செய்து வரும்பொழுது ஹைபர் என்ற ஒரு போர் நடந்து முடிந்த நேரம் அது. அதில் தான் அந்த இடத்தில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அதாவது ஹிஜ்ரத் செய்து ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்களும் அபு மூசா அஷ்அரி இவர்களும் இவருடன் இருக்கக்கூடிய எல்லா சஹாக்களும் எங்கே வந்து சந்திக்கின்றார்கள் நபி அவர்களை? ஹைபருடைய அந்த போர் முடிந்து ஹைபரில் கிடைத்த கனிமத்து பொருள்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் நாங்கள் அங்கே போய் சந்திக்கின்றோம். அப்படி சந்திக்கும் பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கிட்டு கொடுத்த அந்த பொருள்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கும் போது மற்ற சஹாபாக்கள் அந்த ஹைபரிலே கலந்து கொண்டார்கள் அல்லவா, அவரிடத்தில் அனுமதி கேட்கின்றார். இந்த மாதிரி இப்ப வந்திருக்கிறாங்க ஹிஜ்ரத் செய்து, இவங்களுக்கும் இதுல பங்கு கொடுக்கலாமா? ஏன்னா அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அந்த இடத்துல போரில் கலந்து கொண்டவர்கள் மற்ற சஹாபாக்கள், அப்ப அவங்க கேட்டு கொடுக்குறாங்க. எல்லா சஹாபாக்களும் அதை என்ன செய்கிறார்கள், ஆமோதிக்கின்றார்கள். அந்த சஹாபாக்களுக்கு எல்லாம் அந்த ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள் அல்லவா, இவர்களெல்லாம் பங்கிட்டு கொடுத்து முடிந்து விடுகின்றது. அதற்கடுத்து மதீனாவிற்கு வந்ததற்கு பின்பு அபு மூசா அஷ்அரி அவர்களும் அவருடைய தோழர்களும் வருகின்றார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களும் அவருடைய மனைவி அஸ்மா பின் துஹ்மைஸ் என்ற ஒரு பெண்மணி இருக்கின்றார்.
இந்த அஸ்மா பின் உமைஸ் என்பவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சஃபியாவை சந்திக்கின்றார்கள், உமர் அல்லாவுடைய மகன். அந்த இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்திருக்கிறோம், 2 ஹிஜ்ரத் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தந்தை உமர் எல்லாம் அங்கே வீட்டுக்கு வருகின்றார். அப்போ வீட்டிற்கு வந்த உடனே உமர் அல்லாஹ் அவர் கேட்டார், இந்த பெண்மணி யார் என்று கேட்டார். இந்த பெண்மணி அஸ்மா பின் உமைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உமர் அல்லாஹ் அவர்கள் கேட்டார்கள், அல் ஹபஷத்து ஹாதிஹி அல் பஹ்ரியா, இந்த கடல் மார்க்கமாக ஹபஷாங்கிற பகுதியிலிருந்து பயணித்து வந்தார்களே அந்த பெண்மணியா என்று கேட்கும் பொழுது ஃபகாலத் நஅம், ஆம் அவர்தான் இந்த பெண்மணி என்று சொன்னார்கள். அப்பொழுது உமர் அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், சபகனாக்கும் பில் ஹிஜ்ரா, உங்களை விட நாங்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு முதலிலே வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி உமர் அல்லாஹ் ஒரு வார்த்தையை ஒரு பிட்ட போடுறாங்க. போட்ட உடனே ஃபனஹ்னு அஹக் பி ரசூலில்லாஹி மின்கும், உங்களை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் நாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஃபகாதிபத், அந்த பெண்மணி கோபப்படுகின்றார், அஸ்மா பின்த் உமைஸ். வகாலத், அந்த பெண்மணி சொன்னார்கள், கஸப்த யா உமர், உமரே நீங்கள் பொய் சொல்கின்றீர்கள். ஏனென்றால் கல்லா, அல்லாஹ்வின் சத்தியம், வல்லாஹி குன்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்இமு ஜாயிஅக்கும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் இருந்தோம், அப்பொழுது நீங்க எல்லாம் பசியாக இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் உணவு கொடுத்தோம், அதை நீங்க மறந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு, நாங்கள் மேற்கொண்ட ஹிஜ்ரத் இருக்கின்றதே அந்த அபிசீனியாங்கிற பகுதிக்கு, அது ஒரு எதிரிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியிலே பல்வேறு சிரமங்களை நாங்கள் அனுபவித்தோம். எதற்காக வேண்டி? வதாலிக ஃபில்லாஹி வ ஃபி ரசூலிஹி, இது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி நாங்கள் அனுபவித்த ஒரு பெரும் கஷ்ட சிரமங்கள். இவைகளெல்லாம் நாங்கள் அனுபவித்திருக்கும் பொழுது ஐமுல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக லா அத்அமு தஆமன் வலா அஷ்ரபு ஷராபன், நான் உணவு சாப்பிட மாட்டேன். அல்லாஹ்வின் சத்தியம் பண்ணி சொன்னாங்க, நான் எந்த உணவையும் சாப்பிட மாட்டேன், எந்த பானங்களையும் குடிக்க மாட்டேன். இந்த செய்தி நீங்க சொல்றீங்கல்ல, சபகத்னாக்கும், உங்களை விட ஹிஜ்ரத் நாங்கள் முந்தியோர் என்று சொல்கிறீர்களே, இந்த செய்தியை அது கூட மா குல்த லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதை நீங்கள் சொன்னீர்களோ அதை நபியிடத்தில் இந்த செய்தி நான் எத்தி வைப்பேன் அப்படின்னார். உடனே என்ன செய்தார்? நபி அவர்கள் வருகின்றார்கள். நபியிடத்தில் இந்த பெண்மணி கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உமர் அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள் என்று. அப்படியா? அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லைஸ பி அஹத் பிஹி மின்கும், உங்களை விட உமர் எனக்கு ரொம்ப நெருக்கம்லாம் இல்லை. ஏனென்றால் வலஹு வலி அஸ்ஹாபிஹி ஹிஜ்ரத்துன் வாஹிதத், உமருக்கும் உமருடன் சார்ந்த அவர்களும் அந்த சஹாக்களுக்கு ஒரு ஹிஜ்ரத் இருக்கின்றது. வலக்கும் அன்தும் அஹ்லு ஸஃபீனத்தி ஹிஜ்ரத்தானி, கப்பலில் பயணித்து வந்த உங்களுக்கு 2 ஹிஜ்ரத் இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. இங்க இந்த செய்தி வந்து முக்கியம் அல்ல. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அந்த பெண்மணிக்கு ஏற்பட்ட சந்தோஷம், ஹிஜ்ரத் பண்ணி எதுக்கு வந்திருக்காங்க? அங்க சம்பாதிக்க போனாங்களா? ஒரு சம்பாதிப்பு இல்லை.
லில்லாஹி வலி ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்காக மட்டும் அவங்க கட்டளையிட்டாங்க, அந்த ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். அதற்கடுத்து நபி அவர்கள் மதீனாவுக்கு வந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே அப்படியே என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் எல்லாம் நபியுடனே நாம் இருக்க வேண்டும் என்று வருகின்றார்கள். வந்த உடனே இப்படி ஒரு செய்தியை உமர் அவர்கள் சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப ஆதங்கமாயிருச்சு. நபிகிட்ட கேட்கிறாங்க. நபி சொல்றாங்க, உங்களுக்கு 2 ஹிஜ்ரத்துடைய நன்மை இருக்குது அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே அந்த அபூ மூஸா அஷ்அரி இருக்காங்கல்ல, அந்த சஹாபாக்களை உடனே அஸ்மா பின்த் உமைஸ் வந்து கேட்கிறாங்க, நீங்க இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொன்னீங்களா? ஆமா சொன்னோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு 2 ஹிஜ்ரத் இருக்கின்றது என்று சொன்னாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், மா மினத் துன்யா ஷைஉன் ஹும் பிஹி அஃரஹ வலா அஅஸமு ஃபீ அன்ஃபுஸிஹிம் மிம்மா கால லஹும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னார்கள் அல்லவா, உங்களுக்கு 2 ஹிஜ்ரத் என்று, இதை விட ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் வேற எதுவும் இல்லை. ஹிஜ்ரத் செஞ்சு வந்தது நம்மளாம் ஏதோ பணத்தைகளை சம்பாதிச்சிருந்தா கூட நான் அவர் அனுப்பிச்சுட்டாருங்க, பாஸ்போர்ட் எடுத்து அவர் எனக்கு உதவி செஞ்சாருங்க, நான் கடல் கடந்து போனேன், பொருள்களை சம்பாதிச்சு அவர் தான் அன்னைக்கு உதவி செய்யவில்லை என்றால் இந்த நிலைக்கு நான் வந்திருக்க மாட்டேன் என்று உலக விஷயத்தில் நாம் என்ன செய்யணும், பெருமை அடைகின்றோம். ஆனால் அவர்கள் மார்க்கத்திற்காக செய்த தியாகங்களை எல்லாத்தையும் இழந்து இருக்கின்றார்கள், அகதிகளாக வந்து இருக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த வார்த்தை இருக்குது, இந்த ஹிஜ்ரத், 2 ஹிஜ்ரத், இந்த வார்த்தை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களை விட அஃப்ரஹ் மின்னா, எங்களுக்கு மிக சந்தோஷத்தை அளிக்கிறது என்று சொன்னார் என்றால் அதுக்குதான் சஹாபா. அதனால்தான் அந்த நபித்தோழர்கள் அல்லாஹ் என்ன செய்தான், ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான், அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன், நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன். இப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய அந்த வழியில இன்ஷா அல்லாஹ் நாம் செல்ல வேண்டும். அந்த சஹாபாக்கள் எவரையும் நாம் என்ன செய்து விட முடியாது, குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது என்பதை இந்த சம்பவத்தின் மூலியமாக நான் தெரிந்து கொள்கிறோம். சுப்ஹானல்லாஹ்.